Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை, விடாமுயற்சி. நீங்கள் அந்த தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க. இந்த விடாமுயற்சி படத்தை எப்படி சார் பார்த்தீங்கன்னா, உண்மையிலே விடாமுயற்சியோடு தான் பார்த்தேன். என்னடா கிண்டல் பண்ணுறீங்களா? இல்லை சார், நான் படத்தை கிண்டல் பண்ணல, உண்மையிலே விடாமுயற்சி எடுத்து தான் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. என்னென்னா, புதன்கிழமை ராத்திரி வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது என் பையன், என்னப்பா நீ போய் பார்க்கலையா அப்படின்னு கேட்டான். சரிடா டிக்கெட்டை போடு, அம்மாவுக்கு எனக்கும் நாளைக்கு மத்தியானமாக டிக்கெட்டை போடு அப்படின்னா. அவன் டிக்கெட்டை புக் பண்ணி கொடுத்துட்டு, அப்பா டிக்கெட்டை புக் பண்ணிட்டு உங்களுக்கு இதில் அனுப்பிச்சிருக்கிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னா. சரின்னு விட்டாச்சு. மறுநாள் அன்றைக்கி தான் ஏற்கனவே சொன்னேனே கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை அப்படின்னு, அதனால் கொஞ்சம் நேரம் படுத்து தான் இருந்தேன். அப்புறமா சரின்ட்டு ஒய்ஃப்டையும் சமைக்கலாம் வேணாமா, எங்கேயா ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போய் பக்கத்தில் ஒரு சைவ ஹோட்டல் தான் போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி காசி தேட்டருக்கு வந்துட்டேன். ஏன்னா வழக்கமாக நாங்கள் காசி தேட்டர் தான் எங்கள் வீட்டுக்கு பக்கம், அதனால் அங்கே தான் போட்டிருப்போம். நான் நேராக அங்கே வந்துட்டேன். அங்கே போயிட்டு உள்ளே போய் அந்த செக்யூரிட்டி செக்லாம் முடித்து உள்ளே போய் அந்த QR கோடை காமிச்சேன். அந்த செக் பண்ணுற நபர் பார்த்துட்டு, சார் இதில் வந்து ஸ்க்ரீன் 1 2ன்னுலாம் வராது சார் எங்கள் தேட்டரில், எங்கள் தேட்டரில் எல்லாம் ஆடி 1 ஆடி 2 ஆடி 3ன்னு தான் வரும், இது எங்கள் தேட்டரு டிக்கெட்டே இல்லை அப்படின்னு. எனக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிப்போச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, ஐநாக்ஸ் நேஷ்னல் தேட்டர்னு ஒன்று இருக்குது ஆர்காட் ரோட்டில், அதில் போட்டிருக்கிறான் என் பையன். ஏன்னா காசியில் கிடைக்கல போல இருக்குது, அதனால் அதில் போட்டிருக்கு. நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பேன் அப்படின்னு நினச்சிருக்கான். நம்ம என்ன ஆகிட்டோம், வழக்கமாக இங்கே தானே போகணும், ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்துட்டேன். வரும்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் பெரும்பாலும் திரைப்படங்களுக்கு திரையரங்குக்கு போகிறதுக்கு காரணமே, போகாமல் இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, எப்படியாவது லேட் ஆகிடும் எனக்கு. அதனால் படத்தை ஆரம்பத்துலேருந்து நல்லா பார்க்குற வாய்ப்பே பல நாள் கிடைக்காது. இந்த வாட்டி இங்கே உள்ள காசி தேட்டர் போகும்போதே என் மனைவிட்ட சொன்னாங்க, பாருமா 3:55க்கு படம், 3:54க்கு வந்துட்டோம், ஒரு நிமிஷம் முன்னாடியே வந்துட்டோம் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு உள்ளே போனால் தேட்டரே தப்பு. சரி, மறுபடியும் வெளியே வந்து இன்னொரு ஆட்டோ பிடிச்சி ஐநாக்ஸ் நேஷ்னல் தேட்டருக்கு போயிட்டேன். நேராக உள்ளே போய் அதே மாதிரி செக்யூரிட்டி செக்கெல்லாம் முடிச்சுட்டு நேராக உள்ளே போய் ஸ்க்ரீன் 1ல் போயிட்டு என்னோடய சீட் நம்பர் F1 and 2ன்னு போட்டிருந்தது. நான் போய் பார்க்குறேன், F1 and 2ல் வேறு ஆள் உட்காந்துருக்காங்க. சரின்னு அங்கே டிக்கெட் செக் பண்ணுற நபர்கிட்ட கொடுத்து, சார் F1 and 2ல் யாராவது உட்காந்துருக்காங்க, ஏன் சீட்டு அப்படின்னு. அவர் டிக்கெட்டை கொடுங்கன்னு வாங்கி பார்த்துட்டு, சார் நீங்கள் ஸ்க்ரீன் 1க்குள்ளே வந்துட்டீங்க. அந்த ஆள் சொன்னார் தெரியுங்களா காசி டாக்கீஸில், சார் இந்த ஸ்க்ரீன் 1 2லாம் எங்கள் தேட்டரில் வராதுன்னு. அவர் 1ன்னு சொன்னதை மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி ஸ்க்ரீன் 1ல் தான் நம்ம போகணுன்னு உள்ளே போயிட்டேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஸ்க்ரீன் 5. அதுக்கப்புறம் அங்கே போய் F1 and 2வை தேடி போய் உள்ளே உட்காந்து படம் பார்த்தோம். ஸோ படம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ விடாமுயற்சி எடுக்க வேண்டி இருந்திருக்கு பார்த்தீங்களா.
ஒன்றுக்கு 3 தேட்டருக்குள்ளே போயிட்டு வந்து கடைசியாக 3வது ஸ்க்ரீன் தேட்டருக்குள்ளே போய் தான் உட்காந்து படம் பார்த்தேன். படம் எப்படி இருந்தது அப்படின்னா பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. அது 1997 வந்த பிரேக் டவுன் படத்தோட அப்படியே அப்பட்டமான ரீமேக். அது வந்து அவங்க கிரெடிட் கொடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு ரோடு பயணத்தில் போகும்போது வண்டி பிரேக் டவுன் ஆகிடுது. அந்த நேரத்தில் அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு லாரியில் லிஃப்ட் கொடுப்பான், பக்கத்து ஊரில் போய் அங்கேருந்து ஆளை கூப்பிடலான்னு. அந்த லாரியில் போனோம், மனைவி காணாமல் போயிட்டா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் கதை. அந்த கதையை தான் இந்த படத்துலேயும் எடுத்துருக்கிறாங்க. சரியா? அது இதில் அஜித்து, த்ரிஷா, இதே அவங்க வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து சில பாராட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் போன்ற ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து பொது வெளியில் எப்படி இருக்கிறாரோ அந்த வெள்ளையாகவே தாடி, வெள்ளையாகவே முடி அப்படின்ற மாதிரி அதை அப்படியே படத்துலேயும் அதே மாதிரி வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா படத்துக்காக ஸ்பெஷலாக கேர் எடுத்து நிறைய மேக்கப்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. இவர் அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஆஸ் யூஷுவல் எப்படி இருப்பாரோ அப்படியே நடிச்சிருக்கிறாருன்றது. இதில் இன்னொரு விஷயம் பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லாரும் இளம் கதாநாயகியை தேடிட்டு இருக்கிற நேரத்தில் இவர் வந்து தன் வயதுக்கு ஏற்ற மாதிரி த்ரிஷாவோடவே ஜோடி சேர்ந்துருக்கிறாரு அப்படிங்கிறதும் பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா கதைப்படியே அவர் நடுத்தர வயது கதாநாயகன் கதாநாயகியாக தான் படம் கதை அமைக்கப்பட்டிருக்குன்றதுனால அப்போ த்ரிஷாவே சரியான ஜோடி அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு நடிச்சிருக்கிறாருன்றதையும் பாராட்டணும். மூணாவது பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, கதாநாயகனின் மனைவிக்கு வேறு ஒரு திருமணம் தாண்டிய தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு கதை சித்தரிப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கிறதுக்கு ஹீரோஸ்க்கெல்லாம் மனசு வராது. ஏன்னா ஒரு ஹீரோவாக இருக்கிறான், ஹீரோவோட மனைவிக்கு வந்து அவனோடு வாழ விருப்பம் இல்லை, திருப்தி இல்லை அந்த மன வாழ்க்கையில், அதனால் அவளுக்கு வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு கதை கட்டமைப்பில் நடிக்கிறதுக்கு அவர் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நாலாவது முக்கியமான பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, அஜித்தை அவர் மனைவி த்ரிஷாவை தவிர மீதி எல்லாரும் வந்தவங்க போனவங்களாம் போட்டு அடி சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க கட்டி வச்சு. ஹீரோ அடி வாங்குற மாதிரி நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறதும் ஒரு பெரிய விஷயந்தான். கரெக்டாக நம்ம ஊர்லலாம் படத்துங்களில் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் மொதல் சீன்லேயே 50 பேரை தூக்கி போட்டு பறக்க விடுற மாதிரி தான் சீன் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்க இதில் வந்து கதாநாயகனை எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு கதையில் அவர் நடிக்க ஒத்துக்கிட்டதும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். என்ன ஒன்று, படத்தை வந்து ரொம்ப லேக் ஆக்கிட்டாங்க. அதாவது முன்கதை சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படிலாம் லவ்வாக இருந்தோம் தெரியுமா அப்படி இப்படின்னு அதாவது எதுக்காக அதை வச்சுருக்காங்கன்னா, மனைவிக்கு வேறு ஒரு தொடர்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்க டைவர்ஸ் வேறு கேட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு லாஸ்ட் ரைடு ஒன்றா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நானே என் காரில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகிற நேரத்தில் மனைவி காணாமல் போயிட்டாங்க. அப்படி காணாமல் போன மனைவியை இவர் ஏன் தேடணும், ஒழிஞ்சு போது போ, அந்த லாரியில் ஏறி போனேன் அப்படியே அங்கே போய் நிற்பேன்னு சொன்னால் அங்கே ஆளை காணும், அப்படியே போயிட்டா அவன் வேறு வண்டி பிடிச்சி அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா போல அப்படின்னு இவர் வண்டியை திருப்பிட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம். கரெக்ட் தானே? எப்படியும் மனைவி இனிமேல் நம்மளோட வாழ போகிறது இல்லை, இதில் என்னத்தை தேடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு திரும்பி வீட்டுக்கு போயிருக்கலாம். அப்படி அவர் போகாமல் அவர் தேடுவதற்கு ஏன் அப்படின்னு கேட்டால், இவ்வளோ தூரம் அவர் அந்த மனைவியை காதலிச்சார் அப்படின்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுக்காக வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதை ரொம்ப லென்த்தாக இழுத்துட்டாங்க. ரொம்ப லென்த்தாக இழுத்து, அதாவது இந்த மனைவி காணாமல் போகிறதுனால தான் பிரச்சனை அப்படிங்கிறதே எப்போ வருது அப்படின்னா, இன்டர்வலுக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் வருது. அப்போ அவ்வளோ நேரம் இதையே பார்த்து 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 கதை தான் என்ன அப்படின்னே நமக்கு கதையோட பிரச்சனை என்ன, அதை வந்து என்ன சொல்லுவாங்க, ப்ரிமைஸ் அப்படிம்பாங்க. ஒரு திரைப்படம்னாலே எப்படி இருக்குன்னா, ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு ப்ரிமைஸ், அப்புறம் அந்த ப்ரிமைஸ்லேருந்து இந்த plot thickens and finally it becomes the climax. ஒரே இங்கிலீஷ் ஆயிடுச்சா? அதாவது ஒரு அறிமுக காட்சிகள், அதாவது கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துதல், அப்புறம் ஒரு பிரச்சனையை சொல்கிறது, அந்த பிரச்சனையோட தீவிரத்தை அதிகப்படுத்தி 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 கடைசியாக ஒரு கிளைமாக்ஸை கொண்டு போகிறது. இப்படி தான் திரைப்படத்தோட கதை இருக்கணும். அப்படி இருக்க வேண்டிய அந்த கதையில் இந்த இன்ட்ரடக்ஷன்றது ரொம்ப நீளமானதுனால என்ன ஆகுது, இந்த ப்ரிமைஸ் எப்படா வரும், எப்படா இந்த பிரச்சனை என்னன்னு சொல்ல போகிறாங்கன்ற இடத்துக்கு எரிச்சல் வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. சரி, எரிச்சல் வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை வந்து அப்புறம் தீவிரப்படுத்தணும்ல, தீவிரப்படுத்துகிறாங்க. எப்படி படுத்துகிறாங்கன்னா, இந்த கடத்தினவங்களை வந்து அப்புறம் கடத்தினவங்களை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த கடத்தினவங்களை பற்றின இன்ட்ரடக்ஷன்லாம் முதல்ல வந்துருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதை அவங்கள இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா அர்ஜுனை பற்றியும் அந்த இவங்க ரெஜினா கசன்ட்ரா அவங்க ரெண்டு பேரும் யார், அவங்க மனநல மருத்துவமனையில் இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் காதலர்கள், அங்கேருந்து எப்படி தப்பிச்சாங்கன்னெலாம் காட்டல, ஆனால் தப்பிச்சிட்டாங்க. அவங்கள பற்றின இன்ட்ரடக்ஷன் அது இதுன்னு போய் அவங்களே மனநல மருத்துவமனையில் இருந்த ஒருத்தர் எதுக்கு ஆள் கடத்தலில் ஈடுபடணும், அதுக்கு சரியான விளக்கங்கன்னு சொல்லலை. என்ன சொன்னாங்கன்னா, அஜித்தை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, உன் மனைவி தான் வந்து அவனோட கள்ளக்காதலன்ட்ட சொல்லி பணம் கொடுத்து உன்னை கொல்ல சொன்னான் அப்படின்னு இவன்கிட்ட சொல்கிறது. அப்புறம் அவள்கிட்ட போய் உன் புருஷன்தான் வந்து உன்னை கடத்த சொன்னான் அப்படின்னு அவளையும் கட்டி தான் போட்டிருப்பாங்க. எதுக்கு ரெண்டு பேரையும் கட்டி போட்டிருக்காங்கன்னு தெரியல. ரெண்டு பேரையும் பணம் கேட்டு மிரட்டுவாங்க. அப்புறம் அஜித் அந்த பணத்தை எடுத்து கொடுக்க போவார். கொடுக்க போகிற நேரத்தில் பிரச்சனையாகி அதுக்குள்ள இருந்து அவர் அதாவது ஒரு common man taking law into his hands, அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதன் வந்து சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு வன்முறையில் இறங்கி தன் பிரச்சனையை தானே தீர்த்து கொண்டான். இதுதான் கதையோட பிளாட்டுங்க. கதையோட மொத்த கருத்து, ஒரு கட்டத்தின் மேலே பொறுக்க முடியாமல் ஒரு சாதாரண மனுஷன் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு வன்முறையின் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டான் அப்படிங்கிறது தான் கதை. ஆனால் அதை வந்து ரொம்ப இழுத்து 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 ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி ஐயோ எப்படா படம் முடியும் அப்படின்ற இடத்துக்கு நம்மளை தள்ளிட்டாங்க. அதுதான், அதைத்தான் நான் வந்து இப்படி சொன்னேன். நான் சொன்ன விடாமுயற்சியோடு படத்தை பார்த்தேன்றது ரெண்டு காரணம். ஒன்று, தியேட்டருக்கு தேடி 3 தியேட்டர் அலைஞ்சு தான் கடைசியாக போய் பார்த்தது ஒரு விடாமுயற்சி. அதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, லேக் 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 லேக்னு ஃபுல் லேக்கில் இருக்கக்கூடிய ஒரு படத்தை உட்காந்து பார்த்து முடித்ததும் ஒரு வகையான விடாமுயற்சின்னு தான் சொல்லணும். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அஜித்துக்கு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தை இவ்வளோ மொக்கையாக எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அஜித் வந்து ஒரு இயக்குனருக்கான நடிகராகத்தான் நானும் பார்க்குறேன். அவர் டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை அவர் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. மகிழ் திருமேனி ஏன் இப்படி கொஞ்சம் சொதப்பிட்டாரோ அப்படின்றதும், இவ்வளோக்கும் ஒரு ரீமேக் படம் தான். அந்த படம் நல்லா விறுவிறுப்பாக தான் இருந்தது. அந்த ரீமேக் படத்தை எப்படி ஏன் இப்படி சொதப்பி எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. படம் பார்த்த மற்ற நண்பர்கள் படம் உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களோட அனுபவம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். படம் பார்க்காதவர்கள் பாருங்கள், பார்க்கக்கூடாது பாருங்கன்னெலாம் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அஜித் ரசிகர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த ஒரு படம் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். உங்கள் கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.